எல்லாருக்கும் வணக்கம் இன்றைக்கி வந்து இந்த உலக நாயகன் பத்மஸ்ரீ டாக்டர் கமல் சார் அவர்களுடைய இந்தியன் டூ ரிலீஸ் ரொம்ப பிரம்மாண்டமாக உலகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படுது கிட்டத்தட்ட ஆறு வருஷ போராட்டத்துக்கு பிறகு இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு இது இல்லை எத்தனையோ பேருடைய உழைப்பு இருக்குது பிரம்மாண்டத்தின் உச்சம் இயக்குனர் சங்கர் சாருடைய இயக்கத்தில் பிரம்மாண்டத்தினுடைய நடிப்பின் உச்சம் உலக நாயகன் அவர்களுடைய நடிப்பில் எல்லாமே பிரமாண்டம் மியூசிக்கில் இருந்து சரி எல்லாமே ரொம்ப பிரமாதமான டெக்னீஷியனை வச்சு ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட்டை வச்சு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக கொண்டாடுறாங்க இன்றைக்கி காலையில் நான் கமலா திரையரங்களை நான் வந்து செலிப்ரேட் பண்ண எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க அதை முடிச்சுட்டு இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து திண்டுக்கல் உமாராஜின் தியேட்டரில் இங்கே வந்து மண்டல பொறுப்பாளர் மரியாதைக்குரிய சிவகுரு அவர்கள் அதே மாதிரி நற்பணி இயக்கம் திரு குபாரக்கண்ண இவங்க நற்பணி இயக்கம்லாம் கமலாசன் நற்பணி இயக்கம் இதெல்லாம் சேர்த்து ரொம்ப அழகாக இந்த நிகழ்ச்சியை எடுத்து இன்றைக்கி இந்த ஷோவை இங்கே பிரத்யேகமாக ஃபேன்ஸுக்காக போட்டிருக்காங்க இதுக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இந்த தேட்டரில் இருக்கக்கூடிய தேட்டரின் உரிமையாளர் திரு கௌதம் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி மாயாதி அதே மாதிரி மேனேஜர் அந்த மாயாண்டி அவர்கள் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி ஏன்னா மக்கள் அவ்வளோ ஆரம்பத்தோடு பார்க்குறாங்க இந்தியன் ஃபஸ்ட்டு இப்படி ஒரு ரிலீஸில் இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆச்சோ அதை விட பன்மடங்கு எதிர்பார்ப்போடு இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு ஆண்டவர் வந்து ஒவ்வொரு காட்சியிலையும் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது அதை செதுக்கியிருக்கார் இயக்குனர் சங்கர் அவர்கள் என் மனமார்ந்த நன்றி அண்ட் கூட சித்தார்த்து அண்ட் பாபி சிம்மா இப்படி எல்லாருமே ஒட்டுமொத்த கடவையாக படம் ரொம்ப சூப்பராக இருக்கு இன்னைக்கு காலையில் நாங்கள் சென்னையில் ரொம்ப கோலாகமாக கொண்டாடணும் கமலா திரையரங்கில் அதுக்கப்புறம் இங்கே முஸ்லீம் இங்கே திண்டுக்கல் திரும்ப நாளைக்கு மதுரை அங்கேருந்து பெங்களூர் அங்கேருந்து ஒஸ்என் அப்படி போய்கிட்டே இருக்கேன் ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம் ஏன்னா ஆண்டவருடைய பக்தர்கள் சொல்லிக்கிறதுல எங்களுக்கு நான் ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் எப்போவுமே அதை நாங்கள் கூட பக்தன் தான் சொல்லிக்கிறோம் அந்தளவுக்கு வெறித்தனமான லவ் ஏன்னா அவருடைய ரசிகர்கள் மட்டும்தான் எப்போவுமே மாறாத ரசிகர்கள் இன்னைக்கு முறையும் அவருடைய ஃபேன்ஸ் பார்த்திங்கன்னா கமல் சர்க்கிற மாதிரி வெள்ளப்பாடி கூட இருப்பாங்க கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷமாக அவருடைய உயிரோட்டமான அன்புக்காக அடிமையானவர்கள் ஸோ இந்த நட்பும் இந்த அன்பிற்கான அடிமையும் வாழ்நாள் உள்ளவரை தொடரும் எனக்கு ரொம்ப குறிப்பாக வந்து கமல் சார் மேலே மிக மிகப்பெரிய பற்று நான் அவர் அப்புறம் கூட இன்னும் விழா எடுத்து போஸ்டர் அடித்து கெட் அவுட் வச்சு பயங்கர கிராண்ட் மாஸ்டாக கொண்டாடுறேன்னா நான் நடிகனையும் தாண்டி அவருடைய ரசிகன் போடாணக்கூடிய ரசிகனில் நானும் ஒரு ரசிகன் அந்த வகையில் இது இப்போ இல்லை நம் காலம் வரை கொண்டாடிக்கிட்டே இருக்கும் ஆண்டவரை வந்திருக்கக்கூடிய ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்கும் உங்களுடைய மனமார்ந்த நன்றி நம் தேட்டர் உரிமையாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி ஃபேன்ஸ் பயங்கரமாக பார்க்கணும் ரொம்ப நல்லா இருக்கு எல்லாேருமே ஏன்னா கொண்டாட வேண்டிய வேண்டிய ஒரு மாபெரும் கலைஞனை அதை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை அதை ஆடியோ லான்ஸே சொன்னார் இன்னமும் இன்றைய வந்து கைத்தாங்கலாம் தூக்கி பிடிச்சி கொஞ்சம் கொண்டாடிக்கிட்டே இருக்கீங்க அதை விட்டு இறங்க எனக்கு மனசே வராது இன்னும் இதை பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி அடுத்த தக்லீஃப் இருக்குது அடுத்து இதனுடைய பார்த்து திரியிருக்கு இருக்குது அப்படி வரிசையாக எங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டில் ட்ரீட் அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார் நாங்கள் கொண்டாடிக்கிட்டே இருப்போம் கண்டிப்பாக பிரம்மாண்டமான ஒரு வசூலாக தான் இருக்கும் அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை ஏன்னா அவருடைய மேக்கப்பும் சரி அந்த ஃபைட் சீக்வன்ஸு அப்போ இந்த ஏஜ்லேயும் அவ்வளவு எனர்ஜெட்டிக் பாம்னால் அது வந்து உலகநாயன் அவர்கள் தான் அவற்ற இருந்து கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு அது வந்து நம்மெல்லாம் வந்து சிறு துளி கூட கிடையாது அது பெரும் கடல் அது ஸோ பார்த்துக்கிட்டே ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் ஒவ்வொரு காட்சியும் இல்லை இல்ல ஜென்ரலாகவே நீங்கள் இந்தியன் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஊழலை எழு எதிர்க்கக்கூடிய ஒரு திரைப்படம் அதை வந்து ஒரு சாதாரண பத்து ரூபா சம்பளத்துல இருந்து ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குற வரையும் எந்தெந்த ஆபீஸ்ல என்னென்ன குற்றம் நடக்குது அப்படிங்கிற இதை மையப்படுத்திதான் இங்கே ஒன்று அதை இன்னைக்கு ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு வர்றதுனால அது இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய லஞ்ச ஊழல் அதை எதிர்த்து அதுக்கான ஒரு அலகான அழகான கதைக்களம் வடிவம் வச்சு பண்ணிருக்காங்க இம் பாஸ்ல இல்ல இல்ல அப்படி நம்ம சொல்லவே கூடாது இந்தியன் ஒன்ன நம்ம பார்த்தது வந்து ஏஆர் ரஹமான் அவர்கள் அந்த இடத்துல நம்ம அனிருத் வந்து மேட்ச் பண்ண முடியுமா இண்டியன் ஒன்றுக்கு அனிருத்ன்னு ஒரு புது மியூசிக் டேரக்டர் வந்திருக்காரு அவர் பண்ணி தான் நல்லா இருக்கும் ஒருத்தரை ஒரு படத்தில் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம பார்த்துட்டோம்னா அது அவர் தான் இன்றைக்கு உள்ள ஜென்ரேஷனுக்கு இன்றைக்கு உள்ள யூத்துக்கு ராக் ஸ்டார் வந்து எப்படி பல்ஸ் பிடிச்சிருக்காருன்றது நீங்கள் கேட்டரில் அந்த அந்த ஆறர் வரும்போது பாருங்கள் அந்த பாரா சாங் பாருங்கள் தாத்தா வர்றாரு பாருங்கள் எல்லாமே அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு அதனால் மியூசிக்ல எந்த குறையுமே கிடையாது அனிருத் அவர்